தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து பேசவிருக்கின்றோம். இப்பாடல் திருச்சதகத்தில் உள்ளது. கேட்டு யாரும் அறியாதான், கேடு ஒன்றும் இல்லாதான், கிளை இல்லான் கேளாதே எல்லாம் கேட்டான், நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினேற்கு தவிசு இட்டு நாயினேற்கே காட்டாதனவெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனவெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. இது பாடல். கேட்டு யாரும் அறியாதான். ஒருவரிடத்திலே கேட்டு சிவபெருமானின் பெருமைகளை, அருளாற்றலை, படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற ஐந்தொழிலையும் செய்கின்ற சிவபெருமானை பற்றி பிறரிடத்திலே கேட்டு நாம் அறிந்து கொள்ள முடியாது. பக்தி பாதையிலே பயணம் செய்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். கேடொன்றும் இல்லாதான், அழிவே இல்லாதவன். சிவபெருமானை வணங்குபவருக்கும் எந்தவித கேடும் கிடையாது, எந்தவித துன்பமும் கவலையும் கிடையாது. கிளை இலான், அவருக்கு சுற்றத்தார் என்று இல்லை. கேளாதே எல்லாம் கேட்டான். நாம் சென்று சிவபெருமானிடத்திலே நமது வேண்டுதல்களை எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அவர் நம்மிடத்திலே கேட்காமலேயே எல்லாம் கேட்டு வைத்திருப்பான். அதைத்தான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ என்று மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். நாட்டார்கள் விழித்திருப்ப நாயினேற்கு, நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே, இந்த அகிலத்துள்ளே, இந்த உலகத்துள்ளே எல்லாரும் இறையருள் வேண்டி விழித்திருப்ப நாயாகிய எனக்கு இருக்கையளித்து, நாயாகிய எனக்கு அருள் செய்து, எனக்கென்று ஒரு தனி இடத்தை அமைத்து தவிசு இட்டு நாயினேற்கே காட்டாதனவெல்லாம் காட்டி. திருவடி தீட்சை, திருப்பெருந்துறையிலே குருந்த மர நிழலிலே திருவடி தீட்சை, அருளாற்றல் அங்கே ஆட்கொண்ட காட்டாதனவெல்லாம் காட்டி.
இறையருள் முழுமையுமாக காட்டி, இதே நாயினருக்கு கேட்காதவெல்லாம் கேட்பித்து, அப்படியென்றால் முழுமையான மறையினை, மறைகளை, வேதங்களை, ஞானத்தினை, நன்னெறியினை நான் கேட்கும்படி என்னை கேட்பித்து, என்னை மீட்டேயும், என்னை மீட்டு பிறவாமல் அடுத்த பிறவியின்றி ஆட்கொண்டான் சிவபெருமான். எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே, இது ஒரு அற்புதம்தானே, மிகப்பெரிய அற்புதமாக மாணிக்க வாசகர் குறிப்பிடுகின்றார். இந்த பாடல் மிக முக்கியமான பாடல், இறை அருளுக்கு உரிய பாடல். சிவபெருமானின் சிறப்பினை சொல்லிவிட்டு அடியார்களுக்கு எந்த அளவிற்கு அருகில் இருந்து அருள் செய்வான் என்பதற்கு உதாரணமான பாடல் இது. எப்படி காட்டாதனவெல்லாம் காட்டி, அனைத்து நன்னெறிகளையும் காட்டி, அனைத்து அருளாற்றலையும் காட்டி, நாட்டார்கள் விழித்திருப்ப, அவர்களெல்லாம் நின்று கொண்டிருப்ப, அவர்களெல்லாம் காத்து கொண்டிருப்ப நாயினருக்கு அருள் செய்தான். அனைத்து வேதங்களையும் காட்டினான், அனைத்து அருளாற்றலையும் காட்டினான், முழுமையான இறையருளை காட்டினான். அனைத்தையும் நான் தெரிந்து கொண்டேன், கேட்காதவெல்லாம் கேட்பித்து அனைத்தையும் எனக்கு இறைவன் அருளினான். அதைத்தான் முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப. பல நூறு கோடி வானோர்கள் இருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் எனக்கருளி கருணை வெள்ளத்தில் என்னை சேர்த்து கொண்டான். தண்ணீர் எனக்கு அருளினான், அவர்களெல்லாம் பல நூறு கோடி பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் எனக்கு அருளினான், அருளை எனக்கு அருளினான், என்னை ஆட்கொண்டான் என்று மாணிக்க வாசகர் பெருமையாகச் சொல்வார். இந்த இதே பாடலிலே அதை பிரதிபலிக்கிறது. நாயினருக்கு காட்டாதனவெல்லாம் காட்டி, கேட்காதெல்லாம் கேட்பித்து, என்னை மீட்டு பிறவாமல் காத்து ஆட்கொண்டான். இந்த பாடலை நாம் தொடர்ந்து படிக்க வேண்டும். திருவாசகம் தொடர்ந்து படிக்க வேண்டும். இறையருளின் பெருமையினையும் இறையருளுக்குரிய பக்தியினையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த பாடலை தொடர்ந்து படிக்கலாம். திருவாசகத்தை தொடர்ந்து படிக்கலாம். முற்றோதலிலே தொடர்ந்து நாம் கலந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.